ஹலோ வியூவர்ஸ், அனைவருக்கும் அன்பான நன்றி. OOTYKRISHNANTALKS என்ற இந்த சேனலுக்கு நல்ல கமெண்ட்ஸ் கொடுத்துட்டு வரீங்க. நம்முடைய சேனலில் வந்து இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் வரும். இன்றைக்கி ஒரு நல்ல ஒரு தலைப்பு, மன உளைச்சல், ஒரு பதட்டம், பயம், இதை எப்படி போக்கணுங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் பிரெஞ்சு நாட்டினுடைய மாவீரன் நெப்போலியன், அவருடைய படைகள் எல்லாம் பயங்கரமான படைகள், உலகத்தையே ஆற்றி படைக்கின்ற அந்த படைகள், உலகத்தை ஆள நினைத்த அந்த நெப்போலியன் பிரிட்டன் அரசரிடம் அவன் தோற்றுவிட்டான். அந்த தோல்வி அடைந்த நிலையில் அந்த பிரிட்டிஷ் அரசாங்கம் என்ன பண்ணது, அவரை ஆப்பிரிக்காவினுடைய ஒரு சிறையில், தனி சிறையில் வச்சு அவரை அடைச்சிட்டாங்க. இதை நினச்ச உடனே உலகத்தையே ஆண்ட ஆள நினைத்த ஒரு நெப்போலியனுக்கு இந்த மாதிரி ஒரு காட்டுக்குள்ளே ஒரு தனி சிறையில் போய் வச்சுட்டாங்களே அப்படிங்கிற ஒரு மனப்பதட்டம் அவருக்கு அதிகமாகிடுச்சு. ஒரு பயம், மன உளைச்சல் அதிகமான உடனே அவருக்கு நாளுக்கு நாள் வந்து அவருடைய நோய்கள் வந்து அதிகமாக வந்துகிட்டே இருந்தது. அப்புறம் அவரை பார்க்க வந்த ஒரு நண்பர் என்ன பண்ணார்னா, அவருக்கு ஒரு சதுரங்கம் அப்படின்னா ஒரு செஸ் போர்டு ஒன்று கொடுத்தாரு. கொடுத்துட்டு இதை நீங்கள் நல்லா பாருங்கள், பார்த்த உடனே உங்களுக்கு அதில் ஒரு வழி தெரியும் அப்படின்னு கொடுத்துட்டு போயிட்டார். ஆனால் அவர் வந்து அதை பார்க்குறதுக்கே மனம் கிடையாது. அந்த மன உளைச்சல்னால, அந்த பயத்தினால அதை பார்க்கல, அப்படியே விட்டுட்டார். கொஞ்ச நாள் ஆன உடனே அவர் வந்து அந்த நோய்வாய்ப்பட்டு அவர் வந்து சிறையில் இறந்துட்டார். அப்புறம் அந்த அந்த செஸ் போர்டு சதுரங்கத்தை என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த பிரிட்டிஷ் அரசாங்கம் ஏலத்தில் விடுறாங்க. அப்போது அந்த நேரத்தில் அதை ஆய்வு செய்த ஒருத்தர் பார்க்குறாரு. அங்கே செஸ் போர்டினுடைய நடுவில் பிரித்து பார்த்தானா அங்கே ஒரு வாசகம் எழுதியிருக்கு. என்னன்னா, நெப்போலியனே, இந்த சிறையிலிருந்து நீ தப்பிப்பதற்கான ஒரு வழி அங்கே உள்ளே இருக்குன்னு சொல்லி அதை பார்க்க சொல்லி தான் அந்த நண்பர் கொடுத்துருக்காரு. ஆனால் அவர் பதட்டத்தில் அதை பார்க்காம விட்டுட்டார். அப்புறம் அவரும் இறந்து போயிட்டார். அப்போது இதிலிருந்து நமக்கு என்ன தெரியும்னா, அந்த மன உளைச்சல் அதிகமாக அதிகமாக எதையும் சிந்தனை தூண்டலை. அப்போது இதே செய்தியை ஒரு எலி அந்த சிமெண்ட்டு தரையும் மண்ணிலையும் எப்படியெல்லாம் போய் வந்து ஓட்டை பண்ணி உள்ளே போகிற அந்த ஆற்றல் இருக்கிற அந்த எலி என்ன பண்ணிடுது அப்படின்னா, ஒரு மரக்கூண்டுக்குள்ளே, ஒரு எலி பொறிக்குள்ளே அது சிக்கின உடனே, மாட்டின உடனே, அது உள்ளே போன உடனே அது தப்பிக்க முடியாமல் அந்த பக்கம் இந்த பக்கம் ஓடிட்டுருக்கு. அப்போது அந்த சிமெண்ட் தரையே ஓட்டை பண்ணி உள்ளே போகிறதுக்கு அந்த எலிக்கு அந்த வழி தெரியிறப்போ, இன்றைக்கி வந்து அந்த மரக்கூண்டுகளில் இருக்கிற அந்த மரத்தை வந்து கடித்து வெளியே வர முடியாது. என்ன காரணம் என்னென்னா, உள்ளே போகும்போது அந்த கம்பிக்கும் அதுக்கு வந்து உள்ளேயும் வெளியே வந்து அப்படியே ஓடிட்டே இருக்குமே தவிர அதனால் வந்து வெளியே வர முடியல. அதுக்கு என்னென்னா இந்த பதட்டம், அந்த பயம், அந்த மன உளைச்சல். ஆனால் இதுதாங்க நெப்போலியனாக இருந்தாலும் சரி, எலியாக இருந்தாலும் சரி, பதட்டம், பயம், மன உளைச்சல் வந்துட்டானா சிந்தனை அறிவானது அது முழுங்கி விடும்னு சொல்லுவாங்க. அப்போ இது சரி பண்ணுறதுக்கு தான் என்ன பண்ணணும்னா, நம்ம வந்து ஒரு தியானம், ஒரு உடற்பயிற்சி, இந்த யோகா, இந்த மாதிரி ஒரு செயல் மனிதனுக்கு இது சரிங்களா. அது செய்யும்போது நம்முடைய அமைதித்தன்மை கிடைக்கும், சிந்தனை அறிவு தூண்டும் சொல்கிறாங்க. ஓகே நண்பர்களே, அனைவருக்கும் இனிய வணக்கம். நன்றி, வணக்கம்.